முத்துக்கிட்ட இருந்து பிரவுன் மணியை காப்பாற்றுற ரோகிணியுடைய ஃப்ரெண்டு மொத்தமாக சொதப்புன மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ரோகிணி எப்போ கையும் களவுமாக மாட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஆவலோட இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்குறாங்க. ஆனால் கதை முடியும் போது தான் இந்த ரோகிணி பற்றின விஷயம் வெளியே வரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கதை இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு முறையுமே ரோகிணி எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்படி தான் இப்போது மீனா பூ டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணியோட மாமாவாக நடித்த அந்த மலேசிய மாமா பிரவுன் மணியை பார்த்தீங்கன்னா மீனா பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறமா பிரவுன் மணியும் மீனாவை பார்த்ததும் அவர் தப்பிச்சு போயிடுறாரு. பின்னாடியே மீனா பிரவுன் மணியை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. பட் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா அந்த மலேசிய மாமா தப்பிச்சு போயிடுறாரு. இதை தொடர்ந்து ரோகிணி மனோஜ் ஆரம்பிச்சிருக்கிற ஷோரூம் கடைக்கு ரோகிணியோட ஃப்ரெண்டு பூஜை பண்ணுறதுக்காக சாமி ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வராங்க. அப்போது அங்கே வச்சு இதுக்கு தினமும் பூஜை போடணும் அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி மீனா கிட்ட கால் பண்ணி பூ கேட்டால் நேராக கடைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மீனாவுக்கு கால் பண்ணி பூ கேட்குறாங்க. மீனாவும் பூ கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில முத்துவோட நண்பர் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வேணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில முத்து மனோஜோட கடைக்கு வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் பிரவுன் மணி ரோகிணியோட கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு. இதை பார்த்த ரோகிணியோட தோழி முத்து கண்ணில் அவர் பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பிரவுன் மணியை அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. இதை தொடர்ந்து மீனாவும் அந்த கடைக்கு வந்து பூ கொடுத்துட்டு பூ கொடுக்கறதுக்காக ஆக்சுவலி வராங்க. அடுத்ததாக மீனா, முத்து அண்ட் முத்துவோட நண்பர் எல்லாருமே சேர்ந்து இப்போது மனோஜோட கடையில் ஃப்ரிட்ஜை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது எதேச்சையாக ப்ரௌன் மணியை அடைச்சி வச்சிருக்கிற ஃப்ரிட்ஜை தான் முத்து பார்த்தீங்கன்னா திறக்க போகிறாரு. ஆனால் அந்த ஃப்ரிட்ஜை திறக்க விடாமல் ரோகிணியோட தோழி பார்த்தீங்கன்னா தடுத்து சமாளிச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் நம்ம மலேசியா மாமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சிக்காமல் தப்பிச்சுக்கிறாரு. வழக்கம் போல் ரோகிணியும் மாட்டாமல் எஸ்கேப் ஆகிட்டாங்க. இந்த மீனாவும் பிரவுன் மணியை கண்டுபிடிக்காமல் தொலைச்சிட்டு இப்போ சொதப்பிட்டாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி மேலே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சந்தேகம் வந்து அதை கண்டுபிடிக்கிற விதமாக கதை நகர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். Because இது தொடர்ந்து இன்னும் ஒரு சில ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது மீனா பார்த்தீங்கன்னா அந்த மலேசியா மாமாவை பார்த்த விஷயத்தை வந்துட்டு முத்துக்கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது வேற ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் பார்க்கும்போது அவர் என்னை பார்த்து ஓடிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவர் ஓடினார், என்னால் அவரை ரீச் பண்ண முடியல. அது கண்டிப்பாக ரோகிணியோட மாமாவாக தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மீனா சொல்ல, அதுக்கு முத்துவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்லர் அம்மா முதல்ல இருந்தே சரியே கிடையாது, ஏதோ வெளிநாடு சிங்கப்பூர் மலேசியா அப்படிங்கிற மாதிரியா அது பீலா விட்டுட்டு இருக்குது. அப்பா இருக்குங்குது, திடீர்னு அப்பா ஜெயிலில் போயிட்டாருங்குது, மலேசியா மாமாவும் தலைமறைவாக போகிறாருன்னு சொல்லுது. அண்ட் திடீர்னு ஒரு பதினஞ்சு லட்சம் பணம் அப்பா கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லுது. இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று முரணாவே இருக்குது. அதனால பார்லர் அம்மா ஏதோ பெருசாக பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த டிஸ்கஷனை பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு கீழே நின்று, ஆக்சுவலாக இவங்க மாடியில் பேசுகிறாங்க, ரோகிணி இந்த விஷயங்களை எல்லாமே கீழே நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் ரோகிணி பார்த்தீங்கன்னா இனி உஷாராக முத்துவுக்கும் மீனாவுக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா இனி ரோகிணி எடுக்க போகிற ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே பார்த்தீங்கன்னா பயங்கர உஷாராக பண்ண போகிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.